ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ரோக்ராமிங்கில் Nested அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். கான்செப்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் Nested அப்படின்னா இந்த ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் மீனிங் என்னும்போது ஒன்றின் உள்ளே இன்னொன்று அப்படின்னு அர்த்தம் படுங்க. அப்போது ப்ரோக்ராமிங்கில் இந்த கான்செப்டை எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா Nested வேரியபிளுங்க, nested loop, nested function. So இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ nested loop, nested variable, nested function. இப்போ இதனோட டெஃபினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்க்கலாம். ஃபங்க்ஷனுக்கு இன்சைட்ல another one function is called for nested function. அதே மாதிரி Nested லூப், லூப்புக்கு இன்சைட்ல another one loop it's called for nested loop. அதே மாதிரி வேரியபிளுக்குங்க, வேரியபிளுக்கு inside another one variable is called for nested variable. இந்த காம்ப்ளெக்ஸான ஒரு டாபிக் தான் Nested அப்படின்ற வார்த்தையை நம்ம கோடிங்கில் வந்து அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்ட். நீங்கள் nested variable, nested loop, nested ஃபங்க்ஷனை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அது டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.